ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய ஐந்தாம் அதிகாரத்திலே நாற்பத்தி நான்காவது வசனத்தை தியானிக்கப் போகின்றோம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இந்த வசனத்திலே கர்த்தர் நான்கு கட்டளைகளை பிறப்பித்திருக்கிறார். சிநேகியுங்கள், ஆசீர்வதியுங்கள், நன்மை செய்யுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். யாருக்கு? உங்கள் சத்துருக்களுக்கு, உங்களை சபிக்கிறவர்களுக்கு, உங்களை பகைக்கிறவர்களுக்கு, உங்களை நிந்திக்கிறவர்களுக்கு, உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு கர்த்தர் இப்படியாக சொல்கிறார். ஆகவே சத்துருக்களை சிநேகியுங்கள் என்றால், நமக்கு சத்துருவாக இருக்கிறவன் நம்மிடத்திலே வந்து உதவி கேட்டால் அவனுக்கு செய்ய வேண்டும். பசியாக இருந்தால் போஜனம் கொடு என்று சொல்லியிருக்கிறார். தாகமாக இருந்தால் பானம் கொடு என்று சொல்லியிருக்கிறார். இப்படி நீ செய்வதன் மூலமாக அவன் தலையின் மேல் அக்கினி தழலை நீ வைக்கிறாய் என்று தேவன் சொல்கிறார். அக்கினி தழல் என்பது அவனை நரக தண்டனைக்கு உட்படுத்துவதாகும். அதாவது அவன் வெட்கமடைவான், வேதனைப்படுவான். இதைத்தான் கர்த்தர் இப்படியாக சொல்லுகிறார். இரண்டாவதாக கர்த்தர் சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். ஸ்தேவான் தன்னை சபித்தவர்களையோ தன்னை பகைக்கிறவர்களையோ தன்னை துன்பப்படுத்துகிறவர்களையோ அவன் பார்க்கவில்லை. அவனை குழி தோண்டி அவன் தலை மட்டும் வெளியே தெரிய வைத்து அவன் மேல் கல்லெறியப்படப்படும் கூட அவன் யார் கல்லெறிகிறார்கள் என்று ஸ்தேவான் பார்க்கவில்லை. ஸ்தேவான் தேவனை நோக்கி தான் பார்த்தான். ஆகவே இன்றைக்கு நமக்கு துன்பம் வரும்போது நாம் என்ன செய்கிறோம்? சூழ்நிலைகளை பார்க்கிறோம், நம்முடைய எதிரிகளை பார்க்கிறோம். நாம் அவ்வாறு செய்யக்கூடாது. நாம் ஸ்தேவான் எப்படி தேவனை நோக்கி பார்த்தாரோ அதே போல நாமும் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். ஏனென்றால் தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார். தேவன் நம் பட்சத்தில் இருக்கும்போது நமக்கு விரோதமாக இருக்கிறவன் யார்? ஆகவே பவுலடியார் சொன்னது போல நாம் வையப்படும் போதும் சரி, நாம் துன்பப்படும் போதும் சரி, நாம் தூசிக்கப்படும் போதும் சரி, யாரால் இவ்வாறு நாம் சூழ்நிலைகளை உருவாக்கப்படுகிறோமோ அவர்களை ஆசீர்வதித்து சகித்து கொள்ள கர் பவுலடியார் வேண்டிக் கொள்வது போல நாம் இன்றைக்கு அவர்களை ஆசீர்வதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யூதர்களை ரட்சிக்கத்தான் வந்தார். ஆனால் யூதர்கள் அவர்களை இயேசுவை பகைத்தார்கள். ஆனால் இயேசு நன்மை செய்தார். அவர் மனம் திரும்ப வேண்டி அவர்களை தனக்கு பகைவர்களாக இருந்தாலும் அவர்கள் செய்த செயல்களை எல்லாம் அவர்கள் சாபத்துக்கு உட் தன்னை பகைப்பதன் மூலமாக சாபத்துக்கு உட்பட்டிருந்தாலும் அவர் அவர்களை பயமுறுத்தாமலும் அதை பொறுமையாக சகித்து கொண்டார். இப்படியாக பொறுமையாக சகிப்பது நன்மை செய்வதாகும். இயேசு இப்படியாக தான் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாய் நிற்கும்போது கூட பகைக்கிறவர்களுக்கு அவர் பொறுமையாயிருந்து நன்மை செய்தார் என்றால் பார்க்கிறோம். அதே போல் அடுத்து துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்படும் போது ஏழு வார்த்தைகளை அவர் சொன்னார். அதிலே முதலாவது வார்த்தை மன்னியும் என்றார். மன்னியும் என்று அவர்களுக்காக ஜெபம் பண்ணினார். அதாவது கொடுமைப்படுத்துகிறவர்களை, தன்னை கொலை செய்ய போகிறவர்களை அவர் தேவனுடைய சமூகத்திலே ஜெபம் பண்ணுகிறார். பிதாவே, இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். ஆம், கர்த்தர் இந்த ஜெபத்தை கேட்டாரா என்றால் கேட்டார். எதற்காக? அவர்களுக்கும் மனம் திரும்புவதற்கான வாய்ப்பு அளிக்கப்பட்டது. ஒரு கள்ளனுக்கு அப்படி தொட்டார், நூற்றுக்கு அதிபதியை தொட்டார், ஏராளமான யூதர்களை தொட்டார், ஆசாரியர்களை தொட்டார். இப்படியாக கர்த்தர் இந்த நாளிலே நாம் நான்கு கட்டளைகளை நமக்கு சொல்லியிருப்பதை நாம் பின்பற்ற வேண்டும். நமக்கு தனிப்பட்ட எதிரிகளாக இருக்கிறவர்களை அவர் தனிப்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் நேசிக்க வேண்டும். அதே நேரத்திலே தேவனுடைய கற்பனைகளுக்கு, தேவனுடைய கட்டளைகளுக்கு, கோட்பாடுகளுக்கு எதிராக இருக்கிறவர்களை கர்த்தர் சில வேளைகளிலே நம்மை கொண்டு தண்டிக்கவும் செய்வார். அதற்காக அவர் நம்மை பயன்படுத்தவும் செய்வார். அப்படி தேவன் தம்முடைய பகைவர்களை நாம் எதிர்த்து நிற்கிறோம். தேவனுடைய பகைவர்களை நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். ஆனால் அவர்களை எதிர்த்து நிற்கும் போது கூட நாம் தனிப்பட்ட முறையிலே அவர்களிடத்திலே அன்பு கூற வேண்டும். அதாவது சுருங்கச் சொன்னால் பாவத்தை வெறுக்க வேண்டும், பாவிகளை வெறுக்கக்கூடாது. ஆகவே நாம் பாவத்தை வெறுப்போம், பாவிகளை மனம் திரும்பச் செய்வோம். தேவன் இப்படியாக இதற்காக இன்றைக்கு நாலு கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். இந்த நாலு கட்டளைகளுடைய நம்மை அவருடைய சமூகத்திலே அர்ப்பணிப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாயிருக்கின்ற உம்முடைய தயவுள்ள கரங்களோடு கூட இருக்கட்டும். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும் பலப்படுத்தும், எல்லா காரியங்களையும் பொறுப்படுத்திக் கொள்ளும். நீர் கொடுத்த நாலு கட்டளைகளின்படி கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய கிருபையை எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.